செந்நகரை மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. குழம்பு தழும்பு தழும்புக்கெல்லாம் குறைச்சி வச்சிடலாம் ஸ்டவ்வை. மீன் போட்டோடனே நம்ம வந்து ஸ்டவ்வோட அளவு குறைச்சிடணும். அப்போ தான் மீன் உடையாமல் கிடைக்கும். நகர மீன் சும்மாவே உடையும். அப்படியே குழம்பு வேகட்டும். மீன் குழம்பு வைக்கும்போது எப்பயுமே வந்து நம்ம வந்து நான்வெஜ் பற்றி சமைக்கும்போது நாலு கொதிக்க வச்சோன்னா ஆஃப் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து உள்ளே நல்லா வெந்தால் தான் நமக்கு நல்ல நல்லது. இல்லைன்னா உள்ளே உள்ள பகுதியெலாம் வேகாமல் தான் நமக்கு உடம்பு கெடுதி. அதனால் எப்போயுமே மீன் குழம்பு வைக்கும் போதும் எந்த நான்வெஜ் மட்டனோ சிக்கனோ வைக்கும்போது நல்லா வேக வச்சு எடுத்துடணும். மீனை போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாக குழம்பு அப்படியே சிம்லேயே இந்த ஸ்டவ்வை குறைச்சி வச்சு கூட வேக வச்சிடலாம். செந்நகர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நகர மீன் குழம்பு வைக்கும்போது குழம்பு ரொம்ப வந்து கிண்டக்கூடாது. மீன் வந்து பாட் பாட்டாக கலண்டுரும். இன்னும் கொஞ்சம் வந்து கிரேவி பதம் குறையணும். கொஞ்சம் தண்ணி தண்ணி பதம் குறைஞ்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Red snapper fish குழம்பு ரெடி ஆயிடுச்சு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் இந்த பாருங்கள். செந்நகர மீன் குழம்பு, Red snapper fish குழம்பு எப்படி செஞ்சுக்கலாம்.